ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒன்றரை கப்பு கொள்ளு எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். எல்லாமே நல்லா கலக்கிட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி அப்படியே ஊற வச்சிடலாம். நம்ம இட்லிக்கு எப்படி மாவு அரைப்போமோ அந்த மாதிரி அரைக்கணும். எட்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே எடுத்து கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் போட்டு அரைச்சோம்னா மாவு நம்மளுக்கு நல்லா உப்பிரியாக வரும். மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம், ஆனால் அந்தளவுக்கு உப்பிரி வராது. பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. அதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நம்ம இப்போ அரைச்சி முடிச்ச உடனே கூட இந்த தோசையை சுட்டுடலாங்க. புளிக்க வச்சும் சுடலாம். ரெண்டுமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான தோசை. பாருங்கள், அரைச்ச உடனே நான் இப்போ சுட்டு காமிக்கிறேன். அப்படி நல்ல தோசை சன்னமாக வரும், நல்ல சன்னமாக வரும். பேப்பர் தோசை மாதிரி வரும். நம்ம ஆயில் போடாமல் செய்தால் கூட நல்லா தான் வரும். அடுத்த நாள் பாருங்கள், நல்லா புளிக்க வச்ச மாவு பொங்கிருச்சு. மாவு நல்லா பொங்கின மாவில் செய்து காமிக்கிறேன். தோசை நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா ஆரோக்கியமானது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு தோசை ரெடி. Thank you.